விஜய் டிவியில் நிறைய ஆங்கர் இருந்தாலும் ரொம்பவே பிரபலமான ஒரு ஆங்கர் அப்படின்னா டிடின்னு சொல்லலாம். இவங்க காஃபி வித் டிடி அப்படிங்கிற ஷோ மூலமாக பட்டி தொட்டி எங்குமே பிரபலமானாங்க. சில படங்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. துரு துருன்னு பேசுவாங்க. எல்லா ஷோஸ்லையுமே ரொம்ப கலகலப்பாக இருப்பாங்க. இது இவங்களோட ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். 2013லேருந்தே டிடி வந்து மூட்டு வலியால வந்து அவதிப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதனால ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஆப்ரேஷன்லேயுமே பார்த்தீங்கன்னா வலியெல்லாம் எதுவுமே குறையல. இப்போ வரைக்குமே ரொம்ப வலியோட தான் அவங்க வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்களாம். கடந்த 10 ஆண்டுகளாக வலி இல்லாத நாட்களே இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக டிடி வந்து ரொம்பவே வேதனை தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக நமக்கு உடம்புல எங்கேயாவது வலி இருக்குது அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட சொன்னால் இதை சாப்பிடு சரியாயிரும், அதை சாப்பிடு சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு வலி குறையவே இல்லை. இப்போ வரைக்கும் வலியோடு தான் என்னோட வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு ரொம்ப வேதனையாக இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு ட்ராவல் பண்ணுறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். இப்போ வரைக்கும் பல நாடுகளுக்கு நான் போய் சுற்றி பார்த்துட்ருக்கேன். அதுலேயுமே வீல் சேரோட தான் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 2014 டிடி வந்து ஸ்ரீகாந்த் ரவிச்சந்திரன் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த ஒரு வாழ்க்கையுமே அவங்களுக்கு சரியாக அமையலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சில காலமாகவே அவங்க பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தெரியாமையா முன்னோர்கள் சொன்னாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் நம்ம காசு பணத்துக்காக ஓடி ஓடி போய் உழைச்சா கூட நம்ம உடம்பை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.